இன்று பிப்ரவரி 11, 2025. என்னுடைய அப்பா இறந்து 2 ஆண்டு ஆகுது. இந்த 2 ஆண்டுகள் ஆனதுனால இப்போ வந்து கல்லறைக்கு போய் எங்கள் அப்பாவுடைய கல்லறையை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாலைலாம் போட்டு வர்றதுக்காக நான் வந்திருக்கேன். காலையில் வந்து ரொம்ப சீக்கிரத்துலேயே வர முடிஞ்சிச்சு, அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்து இங்கே அப்பாவுடைய கல்லறையில் தண்ணி ஏற்கனவே கொண்டு வந்திருந்தேன். நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து தான் இப்போ வந்திருந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருந்தோம். கல்லறையை நல்லா தண்ணியை வச்சு கழுவிட்டு கொண்டு போன தண்ணியை ஒரே ஒரு தூக்குவாளி தான் கொண்டு போயிருந்தேன். அதனால் இது கழுவுனதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற அடி பைப்லேயும் இன்னொரு தூக்குவாளிலையும் தண்ணி கொண்டு வந்து அதுக்கப்புறம் திருப்பி கழுவிருக்கு. பக்கத்தில் நிறைய செடிகள்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதை வச்சு நம்ம பண்ணணும்னா மண்வெட்டி அந்த மாதிரிலாம் வேணும். அதெல்லாம் கொண்டு போகாதனால அது எதுவும் பண்ணலை. அப்புறம் கொண்டுட்டு போன அந்த மாலை, பத்தி அதெல்லாம் பிளாஸ்டிக் கவரில் வச்சுருந்தேன். ஒன்று ஒன்றா நாங்கள் ரெண்டு பேரும் அதை எடுத்து அப்பாவுக்கு போடுறதுக்காக கவரை விட்டு எடுத்தாச்சு. அண்ணன் வந்து மாலை போட போகிறான். ரோஸ் மாலை ரெண்டு மாலை வாங்கியிருந்து, ஒன்று ரோஸு, அடுத்தது செவ்வந்தியில் வாங்கியிருந்து. ரோஸ் மாலை வந்து எங்கள் அண்ணன் போட்டான். அடுத்தது செவ்வந்தியில் வாங்கின மாலை, செவ்வந்தி செண்டு அதெல்லாம் சேர்ந்த மாலை, அதையும் நான் வந்து போடுறதுக்காக கவரை விட்டு எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் உதிரி பூக்களும் வாங்கிட்டு தான் போயிருந்தேன். உதிரி பூ எடுத்துட்டோன்னா ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கியிருந்து. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் போட்ட மாலை வந்து 300 ரூபா, அந்த ரோஸ் மாலை. அதுக்கப்புறம் நான் போட்ட இப்போ எடுத்திருக்க மாலை இது 100 ரூபா அப்படின்னு சொன்னாங்க, வாங்கியிருந்து. அப்புறம் ஊதுபத்தி எல்லாமே சேர்த்து ஒரு 700 ரூபா போல் ஆச்சு. இதெல்லாம் கொண்டுட்டு போனதை அப்பாவுக்கு போட்டுறதுக்காக நானும் மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பூ பத்தி எல்லாமே இது பண்ணுறதுக்காக பூ தூவுறதுக்காக வாங்கி வச்சுருந்து அதையும் பண்ணுறதுக்காக போன வருஷம் எடுத்துட்டோம் அப்படின்னா முதல் வருஷம் அப்பா இறந்து முதல் வருஷம். அதனால் ஒரு சாப்பாடு மத்தியானம் அப்படிலாம் வச்சு அப்புறம் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாரையும் வர சொல்லி ஒரு இது மாதிரி வச்சுருந்தோம், முதலாம் ஆண்டு நினைவு நாள்னு சொல்லி. இது ரெண்டாவது வருடம், அதனால் அந்த மாதிரி எப்படியும் வைக்கலை. நானும் எங்கள் அண்ணனும் மட்டும் ரெண்டு பேரும் மட்டும் அப்பாவுடைய கல்லறைக்கு போய் இதெல்லாம் பண்ணோம். வாங்கிட்டு போன உதிரி பூவையும் எடுத்து அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவுடைய கல்லறையை சுற்றி போட்டோம். கவர் வேறு அங்கங்கே பறந்ததுனால சரி கீழே கிடந்துச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல, ஏதாவது ஆடு மாடு அப்படியே சாப்பிட்றக்கூடாதுக்காக அந்த கவரை நான் கொண்டுட்டு போன அதே கட்டைப்பையிலே எடுத்து வச்சுக்கிட்டேன். பிறகு லாஸ்ட்டில் சுற்றி போட அந்த வாங்கின பூவையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிருந்து 100 ரூபாய்க்குன்னு 150 ரூபா 100 ரூபா அப்படின்னா கம்மியாக தான் இருக்குமா, அதனால் கம்மியாக தான் இருந்துச்சு. தூர பூ நம்ம வாங்கினது 150 ரூபா இருந்தாலும் பூ விலை கூடனால கம்மியாக தான் இருந்து.
அதுக்கப்புறம் போட்டாச்சு. எல்லாம் சுற்றியும் எல்லாம் வச்சுட்டு முதல்ல தெரிஞ்சிருந்தால் இந்த மாதிரி சுற்றியும் இருக்கிற அந்த செடிகளை வெட்டுறதுக்கு ஏதாவது கொண்டு போயிருந்து வெட்டியிருந்துருக்கலாம் கொஞ்சம் முன்னாடியே போய். இன்றைக்கி ஸ்கூலும் லீவு, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் போகிறதுக்கு ஈஸியாக இருந்து. இன்றைக்கி தைப்பூசம் அப்படின்றதுனால ஸ்கூல்லாம் லீவு. மற்றபடினாலும் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா லீவ் போட்டு போயிருந்திருப்போம் அப்பாவுடைய கல்லறையை போய் பார்க்குறதுக்கு. இது ஆல்ரெடி லீவுனால நாங்கள் வந்து போகிறது அந்த அப்பாவுடைய கல்லறையை போய் அந்த காலைல போய் பார்க்குறதுக்கு இருந்து உதிரி பூலாம் போட்டதுக்கப்புறம் மாலை உதிரி பூலாம் போட முடியே நிறைய ஆடுகள் வர ஆரம்பிச்சிச்சு. பிறகு அதை விரட்டி விட்டுருந்தோம். ஏன்னா போட்ட உடனே அதை சாப்பிட்ட மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக. மற்றபடி எப்படினாலும் நம்ம திறந்துருக்கிற இடம்னால கண்டிப்பாக வந்து நம்ம போட்டு வந்த பிறகு ஆடு மாடெல்லாம் சாப்பிட தான் செய்யும். இருந்தாலும் போட்ட உடனே எடுக்கக்கூடாதுக்காக அந்த வந்த ஆடுகளை கூட விரட்டி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன்ட்ட கவர்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஊதுபத்தியும் அந்த மெழுகுவர்த்தியும் பற்ற வைக்கிறதுக்காக ஏற்கனவே நாங்கள் ஒரு சின்னதாக வைக்க சொல்லியிருந்தோம். கல் மாதிரி அந்த பக்கத்து அந்த எங்கள் அப்பாவுடைய கல்லறைக்கு முன்னாடி அந்த இதில் வந்து ரெண்டு இதையும் பற்ற வைக்கிறதுக்காக. பொதுவாகவே காற்று அதிகமாக அடிச்சுனாலே எனக்கு சட்டுன்னு பற்ற வைக்க முடிய கஷ்டம். எடுத்து அதுக்கப்புறம் அப்பாவோடைய இதை பண்ணோம். சின்ன வயசில் அப்பாவை வந்து சொல்லணும் அப்படின்னா எங்களை வந்து திட்டவும் மாட்டாங்க, அடிக்கவும் மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்குமே நாங்கள் வந்து அதாவது பெரியவங்களாக ஆகிற அதே மாதிரி தான் இருப்பாங்க. கடைக்கு போனாலுமே சாயங்காலம் வரும்போது ஏதாவது எங்களுக்கு பிடிச்ச சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. எதுவுமே இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி எந்த இருந்தாலும் சரி காசு கணக்கே பார்க்க மாட்டாங்க எங்களுக்கு செய்கிறதுல. அப்பா தான் எல்லாமே தூக்கிட்டு வருவாங்க, எங்களை தூக்க கூட விட மாட்டாங்க. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, கடைக்கு போனாலுமே அப்படிதான். கடைக்குன்னு ஜாமான் வாங்க நான் ஒரு நாளுமே போனது கிடையாது அப்பா நடமாடுற வரைக்கும். அப்படி நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வேலைக்கு வரும்போது அப்பாவும் நானும் ஒரே இடத்துல ஒர்க் பண்ணுறதுனால வரும்போது சில சமயங்களில் ஒரு ரெண்டு, அதுவுமே வந்து ஒரு 10 நாள் கூட ஆயிருக்காரு இத்தனை வருஷத்தில் அப்பா கூட சேர்ந்து வந்திருக்கேன். ஆனால் அப்போவுமே ஜாமான் அப்பா தான் வாங்குவாங்க, எல்லாமே அப்பா தான் பண்ணுவாங்க. நான் ஜஸ்ட்டு சும்மா தான் என்னை கூட வச்சுருப்பாங்களே தவிர என்னை தூக்க விட மாட்டாங்க. ஏதாவது கீழே நான் விழுந்துட்டா கூட, சில ட்ரிப்பு தான் தண்ணி கீழே ஏதாவது கொட்டியிருக்கு, வீட்டுக்குள்ளே ஏதோ இருந்தால் கூட இல்லை, நான் விழுந்தோடனே எங்கள் அப்பா பார்த்தோன்னே எங்கள் அப்பா வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ விழுந்துட்டியே அப்படின்வாங்க. சின்னதாக ஒரு அடிபட்டா கூட, எங்களுக்கு அடிபட்டா கூட எதுவும் அப்பாவால் தாங்கிக்க முடியாது. சின்னதாக ஏதாவது நம்ம அழுற மாதிரி கண்ணில் தண்ணி வந்தால் கூட அப்பாவால் பொறுத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு எங்கள் மேலெல்லாம் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. இன்றைக்கி கல்லறைக்கு வந்து அப்பா இறந்துட்டாங்க அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்பாவுக்கு எல்லாம் மாலைலாம் போட்டுட்டு பன்னீர்லாம் தெளித்து அப்பாட்டையும் நான் எல்லாம் சொல்லிவிட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதாவது ஒரு அப்பாவாக மிஸ் பண்ணுறத விட ஒரு அப்பா மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக. பொதுவாக அப்பான்றாலே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் அப்படி ஸ்ட்ரிக்டே கிடையாது. எங்களில் வந்து ரொம்ப ஒரு அன்பாக எங்களை ஜாலியாக இருக்கும். நாங்கள் நாலு பேர் சேர்ந்துட்டாலே ரொம்ப இதாக நாங்கள் எங்களுக்குள்ளே கிண்டல் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகுது. அப்பாவுடைய கல்லறையை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நாலு பேராக இருந்தவங்க இப்போ மூணு பேராக இருக்கோம் அப்படின்னு. அது வந்து ஏதாவது ட்ரெஸ் எடுத்தால் கூட நாங்கள் நாலு பேரும் ஒன்று போல் தான் எடுப்போம். ஒரே டிசைனில், அதாவது நானும் அம்மாவும் ஒன்று போல் இருக்க மாதிரி, அண்ணனும் அப்பாவும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி ஷர்ட்டு, ஒரே டிசைன் எல்லாமே அப்படி தான் எடுப்போம். ஒரு யூனிஃபார்ம் மாதிரி தான் முக்கால்வாசி, அதாவது 99% கிட்ட அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து அப்படி நாங்கள் நாலு பேரும் இருந்தது. இப்போ வந்து எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லை. நாங்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் திருப்பி ஆடு அப்புறம் வந்து சரி சாப்பிட வந்து ஒன்றுமே நாங்கள் சொல்லலை. அதுக்கப்புறம் விட்டுட்டோம். ஏன்னா முதல்ல போட்ட உடனே நான் தானே நம்மளுக்கு இது கொஞ்ச நேரம் கழிச்சினோடனே அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கல்லறை அப்பாட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணனும் எங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம். என்னடா இது அப்படின்னாலும் வீடியோ வந்து வருதுன்னு நினைப்பீங்க. முதல்ல நானும் அண்ணனும் நிற்கிற மாதிரி வந்து ஸ்டாண்டில் வச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இது வந்து நான் என் கையில் வச்சு எடுத்தது. அது நான் இல்லை அப்படின்னா நான் கையில் வச்சு எடுத்திருக்கேன்னு அர்த்தம். மற்றது ஸ்டாண்டில் வச்சு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. உங்களுக்கும் கூட எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.